அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது ஐப்பசி ஒன்று அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை. தேய்பிறை துவாதசி திதி நண்பகல் பன்னிரெண்டே கால் மணி அளவு வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. பூர நட்சத்திரம் பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு உத்திர நட்சத்திரம். பிராமியம் நாமயோகம், தைத்துளை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு மாத பிறப்பு, ஐப்பசி மாதம் பிறக்கின்றது. நம்ம முதல்ல இந்த பஞ்சாங்கத்தை சொல்லும்போது அதில் ருத்துன்னு ஒன்று சொல்லுவோம். அது வந்து இன்றைய நாள்லேருந்து சரத் ருதுவாக இருக்கும். ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது அதை உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லி ரெண்டு அயனங்கள் இருக்கும். அதன் பிறகு பன்னிரெண்டு மாதங்கள், ஒரு மாதத்தில் ரெண்டு பட்சங்கள், அதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதுபோல் அதுக்கு நடுவில் இரண்டு மாதங்களை சேர்த்து ஒரு ருத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் இது நாள் வரைக்கும் வருஷ ருத்து இருந்தது, இப்போது சரத் ருது. இன்றைய நாள்லேருந்து சரத் ருது சங்கல்பம் செய்யும்போது அதை வந்து சொல்லுவோம். அடுத்து இன்றைய நாளில் சனிக்கிழமையாக இருக்கிறது, பிரதோஷம் வருகிறது. அதனால் இது சனி பிரதோஷம். வழக்கமாக வந்து பிரதோஷ வழிபாடு செய்கிறதுல இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக ரொம்ப சிறப்பாக வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலானவர்கள் இன்றைய நாள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வீங்க. அந்த பிரதோஷ வழிபாட்டில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய நாள் மாத பிறப்பாகவும் இருக்கிறது. இன்னமும் சில விசேஷங்கள் இருக்கிறது. அதனால் இது வந்து முழுக்க முழுக்க வழிபாட்டிற்கான நாள், கோவில் குளங்களுக்கு செல்ல வேண்டிய நாள், பூஜை புனஸ்காரங்களை செய்ய வேண்டிய நாள், தான தர்மங்களை செய்ய வேண்டிய நாள். குறிப்பாக தானங்களை இந்த நாளில் கொடுக்கறது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்படி என்னன்னா இன்றைக்கு வந்து ஐப்பசி மாதம், இது வந்து துலா மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். துலா ராசியில் சூரியன் இருக்கக்கூடியது துலா மாதம். அப்போ இந்த துலா மாதத்தில் துலா ஸ்நானம், துலா காவேரி ஸ்நானம் அப்படின்றது இது இன்றைய நாளில் ஆரம்பிக்கிறது. இன்றைய நாள்லேருந்து ஒவ்வொரு தினமும் அனுதினமும் வந்து இந்த ஸ்நானம் செய்யலாம். முடியாதவர்கள் இன்றைக்கு செய்கிறது, முடியிற அன்னைக்கு செய்கிறது, இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள் செய்கிறது, கார்த்திகை முதல் நாள் செய்கிறதெல்லாம் முக்கியமானதாக இருந்து கொண்டு இருக்கும். அப்போது துலா ஸ்நானம் ஆரம்பம்ன்றது ஒன்று. அப்புறம் அந்த மாத பிறப்பு வந்து புண்ணிய காலம்னு நம்ம சொல்லுவோம், விஷு புண்ணிய காலம், துலா விஷு புண்ணிய காலம்ன்றது. அப்புறம் இன்றைய நாளில் குரு வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இரவு ஏழே முக்கால் மணி அளவில் பிரவேசிக்கிறார். அதிசார கதியில் கொஞ்ச நாள் இருந்து வக்கரமடைந்து பின்னோக்கி மீண்டும் வந்து மிதுனத்துக்கு வந்துடுவார். அது வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இன்றைய நாளில் நிகழ்கிறது. இவ்வளவு விசேஷங்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. அதனால் இது முழுக்க முழுக்க வழிபாட்டிற்கான நாள், பூஜைகளை செய்ய வேண்டிய நாள். மாத பிறப்புன்னு சொன்னாலே ரொம்ப விசேஷம்னு நம்ம சொல்லுவோம். அதில் இந்த ஐப்பசி மாதம் இன்னமும் விசேஷமான ஒன்று. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சந்திரன் கேது, கன்னிராசியில் சுக்கிரன், துலா ராசியில் சூரியன் புதன் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. மிதுன ராசியில் இருக்கும் குரு இன்றிரவு ஏழே முக்கால் மணி அளவிலே கடகராசிக்கு பிரவேசம் ஆகிறார். சூரியன் வந்து கன்னிலிருந்து துலாத்துக்கு ஆல்ரெடி வந்துவிட்டார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் இன்றிரவு பத்தே கால் மணி அளவில் ஐந்தாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து ஆறாம் இடமான கன்னி ராசிக்கு பிரவேசம் ஆகப் போகின்றார். அப்போது இன்றைய நாளில் வந்து சந்திரன் ஐந்தாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து இருந்து தான் பெரும்பாலும் பலன்களை தரப்போகிறார். அது என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரன் கேதுவோடு சேர்ந்து இருந்தாலும் இன்றைக்கு வந்து சுக்கிரன் மற்றும் சூரியன் சாரத்தை பெறுகின்றார். அதனால் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வது, யாரெல்லாம் வந்து ஒரு தொழிலை வந்து கற்றுக்கிறீங்களோ, தொழிற்கல்வி பயில்கிறீர்களோ, யாரெல்லாம் ஒரு விளையாட்டுத் துறையில் இருக்கிறீர்களோ, கலைத்துறையில் கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறீர்களோ, உங்களுக்கெல்லாம் இந்த நாள் மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுக்கு ஏதாவது படிப்பு சரியாக வரலை அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் அதற்காக அவர்களை கோவிலுக்கெல்லாம் கூட்டு போயிட்டு வரலாம். ஏதாவது புது முயற்சிகள், டியூஷனில் சேர்த்து விடுறது, ஸ்பெஷல் கிளாஸ், ஏதாவது கோச்சிங் அவங்களுக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த நாளில் அவங்களுக்கு செய்யலாம். அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த படிப்புக்குண்டான அம்சத்துக்கு எந்த கிரகம் சம்பந்தப்படுகிறதோ அது சம்பந்தமான பிரீத்திகள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பணவரவை எதிர்பார்க்கலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். முடிந்த அளவிற்கு இன்றைய நாளில் இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கணும். சாதகமான பலன் தரக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்கணும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். பெரியவர்களுடைய அன்பு ஆதரவுக்கு உங்களால் பாத்திரமாக முடியும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் வாகனங்கள் வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கணும்னு சொன்னால் அதற்குண்டான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். ஆடைகள் வாங்கலாம், உங்களை அழகுபடுத்தி கொள்ளலாம். இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்கிறது. உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் நீச்ச பலத்தோடு இருக்கார் ஐந்தாம் இடத்துல. அப்படி இருக்கும்போது நான்காம் பாவத்தில் சந்திரன் சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைக்கு வசீகரமான கலை சம்பந்தமான மனது லயிக்கக்கூடிய செயல்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். அது உங்களுக்கானதாக, உங்களுடைய வீட்டு உபயோகப் பொருள் வாங்கிறது, வீட்டை அழகுபடுத்துறது, உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கடன் தேவைன்னா முயற்சிக்கலாம். வங்கிகளில் கடன் பெறுவதற்கான முயற்சியை இன்றைய நாளில் செய்யலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தால் அதற்கான வைத்தியம் கிடைக்க பெறுவீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரோடு வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருந்தால் போதுமானது, சாதகமான பலன் வந்து சேரும்.
மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் இன்றைய பணிகள் என்னவோ அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இன்றைக்கு ஒன்றை நீங்கள் தொடங்கிட்டா அதை பாதியில் நிறுத்த மாட்டீங்க. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு வேலையில் சேர்றீங்க, இன்றைய நாளில் ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமாக ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அது கட்டாயம் பாசிட்டிவாகத்தான் இருக்கும், சக்ஸஸ் ஆகத்தான் உங்களுக்கு போய் முடியும். மூன்றாம் பாவத்தில் சந்திரன் கேதுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கும் போது ஜென்மகுருன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்து தற்காலிகமாக இன்றைய நாளில் இரவு நேரத்தில் மாறப்போகின்றது. அதனால் இன்றைய நாளின் பணிகள் அனைத்தும் மிகச் சிறப்பாக நடந்தேறும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரோடு இருக்கக்கூடிய பகையை பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்த காரியத்தை சாதிக்க முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும். பண விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். குடும்ப நபர் தேவையை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். குடும்ப நபர்களோடு உங்களோ உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு, மன வருத்தம் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி கணவன் மனைவி இன்றைக்கு அந்யோன்யமாக இருப்பீங்க. அதாவது கணவனோ அல்லது மனைவி யாரோ ஒருத்தர் கடகராசியில் இருந்தால் கூட போதுமானது. இன்றைய நாளில் உங்களுக்குள்ள அந்யோன்யம் உண்டாகும். கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். ஒருத்தரால் மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். இப்போ வந்து ஒருத்தர் தான் வேலைக்கு போகிறீங்க, இன்னொருத்தருக்கு வேலை இல்லைன்னா இன்றைக்கு வேலைக்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். இப்படியாக குடும்ப நலன் கருதிய காரியங்கள்லாம் செய்ய முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க முடியும். இப்படியான பலன் இன்றைக்கு ஏற்படுகிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல முடிவுகள் ஏதாவது எடுக்கணும், மாற்றங்கள் ஏதாவது செய்யணும் அவங்களுடைய கல்வியில் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைக்கு சிந்தித்து முடிவு பண்ணி அதை செய்யலாம், பலன் கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பழைய பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னா அதை வந்து செய்யலாம். அதாவது செகண்ட் ஹேண்ட் பொருள் வாங்கிறதுக்கான உகந்த அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. அப்படி உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தாலோ நீங்கள் ஏதாவது முயற்சி செய்து கொண்டிருந்தாலோ இன்றைக்கு அமையும், அமையிறது நல்லதாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சகோதரர்களிடையே அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது அனுசரித்து போக வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அதை கடைபிடிக்கிறது நல்லது. அல்லது கூட வேலை பார்க்குறவங்க, அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவங்க, உங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறவங்க, இவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் தரக்கூடிய நாளாக அமையப்போகிறது. கைவிட்டு போன விஷயங்கள் மீண்டும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வேலை போயிருச்சுன்னா வேறு வேலை கிடைக்கும். அதே போல் ஏதாவது சொத்துக்கள் வந்து இழந்துட்டீங்கன்னு சொன்னால் அதை விட பல மடங்கு உங்களால் மீண்டும் சம்பாதிச்சிட முடியும். உடல் உபாதைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். அதாவது இன்றைக்கு முதல்ல ஒரு பிரச்சனை போல தெரியக்கூடிய விஷயம் பிறகு உங்களுக்கு நல்லதாக மாறும். அல்லது பிரச்சனையே ஏற்பட்டாலும் கூட அதிலிருந்து நீங்கள் சரியாகி மீண்டு வந்துவிட முடியும். இப்படியான பலன் இன்றைய நாளில் இருக்குது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான நல்ல பலனை பெற முடியும். உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்க வந்து உங்களுக்கு நல்லது செய்வாங்க. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் நேரம் வரைக்கும் மூன்றே முக்கால் மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நடக்கின்றது. அதனால் அர்ச்சனை செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது போல விஷயங்களை செய்யலாம். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்று பிற்பகல் நேரத்திலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கும். மாலை நேரத்தில் ஏதோ ஒரு தர்ம காரியம் செய்கிறது, பெரியவர்களிடத்தில் ஆசி பெறுவது, இதெல்லாம் நல்லது. கன்னிராசி அன்பர்களே, கைவிட்டு போன விஷயங்களை மீட்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, முன்னாடி நல்லா போயிட்டு இருந்தது, இப்போ திடீர்னு டல் ஆயிடுச்சு. அப்போது அதை எப்படி சரி பண்ணுறது, எதனால் இந்த தொய்வு ஏற்பட்டது, அதை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம். முன்னாடி நல்ல ஆரோக்கியமாக பலவானாக இருந்தீங்க, சமீப காலமாக ஏதோ ஒரு உடல் உபாதை வந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன? ஏதாவது உணவு பழக்கத்தை ஏதாவது மாற்றிட்டீங்களா? வேறு மனசில் ஏதாவது உங்களுக்கு கவலை இருக்கா? சரியாக தூங்க முடியலையா? அதெல்லாம் பார்த்து சரி பண்ணலாம். அப்படி எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இழக்கிறீங்கன்றது தெரியுதோ அதை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அம்சம் இன்றைய நாளில் ஏற்படும். உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் பேசி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும், அல்லது அவர்களிடத்திலிருந்து அனுபவத்தை பெற முடியும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஆல்ரெடி அந்த பிஸ்னஸில் யார் சக்ஸஸ் பண்ணாங்களோ அவங்களிடத்துல பேசுகிறது, அவங்க ஏதாவது புத்தகங்கள் எழுதியிருந்து அதை வாங்கி படிக்கிறது, அவங்க ஏதாவது பேசியிருந்தால் அந்த காணொலிகளை பார்க்கறது, அதனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தெரிய வரும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மனநிறைவு திருப்தியோடு காணப்படுவீங்க. உங்கள் பிரச்சனைக்கு என்ன காரணம் தெரியறது, அல்லது தீர்வுக்கு என்ன வழின்றது தெரியறது, அதனால் மனசில் ஒரு அமைதி உண்டாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். முடிந்த அளவிற்கு பிறரோடு சண்டை சச்சரவை இன்றைய நாளில் தவிர்க்கிறது நல்லது. அதாவது நீங்களாக தேடி போக மாட்டீங்க. அப்படி யாராவது வேண்டுமென்றே உங்களை சீண்டினாலும் கூட, எப்படியாச்சும் உங்களை கோபப்பட வைக்கணும்னு ட்ரை பண்ணாலும் கூட நீங்கள் கோபப்படாமல் இருக்கிற அளவிற்கு முயற்சி செய்யணும். துளாராசி அன்பர்களே, லாபகரமான நாள்னு இந்த நாளை சொல்லலாம். ஆசைப்பட்ட மாதிரி இந்த நாளை அமைத்து கொள்ளலாம். இன்றைய நாளின் பணிகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக நடக்கும். நண்பர்களோ அல்லது உடன் இருக்கக்கூடியவர்களோ உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. நீங்கள் இந்த நாளில் பிறர் மீது அன்பு செலுத்த முடியும், நல்லவர்களை இனம் கண்டு கொள்ள முடியும். ஒருத்தரே வேண்டாம் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிடலான்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் கூட அவங்களுடைய நல்ல சைடு வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது வந்து உறவினர்களாக இருக்கலாம். அப்போது பிறரை பற்றிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அவங்க உங்கள் மீது அன்பு வச்சுருக்காங்க, உங்களை வந்து உயர்வாக நினைக்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பிறரால் உங்களுக்கு நல்லது நடக்கும், மனசில் அமைதி சந்தோஷம் ஏற்படும், ஆசைப்பட்ட விஷயங்கள் நடந்தேறும். இன்றைக்கு என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை செஞ்சு முடிக்க முடியும்.
சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கூட்டு முயற்சியினால் பலன் கிடைக்க பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்ல செய்தி கிடைக்க பெறுவது, வழக்கத்தை விட கூடுதலாக பண வரவு கிடைக்கிறது, இப்படிப்பட்ட பலனை பெற முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆன்மீக ஈடுபாடு வர பெறுவீர்கள். கோயிலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் வரலாம், அல்லது ஏதோ ஒரு தர்ம காரியத்தில் நம்ம ஈடுபடுத்தி கொள்ளணுன்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய கடமைகளில் ஏதாவது வருத்தம் இருந்தால் அது வந்து சரியாகும். உங்களுடைய பெற்றோர் சம்பந்தமாக அவங்களுக்கு வந்து நல்ல வைத்தியம் செய்யணும், நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பிள்ளைகளை பெரிய பள்ளியில் கல்லூரியில் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த அளவிற்கு உங்களுக்கு பண வரவு இல்லைன்னா இந்த ஆதங்கம் எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு காலம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. ஜீவன பாவம் வலுத்திருக்கிறது. குரு உச்சபலத்தோடு ஒன்பதாம் இடம் வந்து ராசியை பார்க்க போகிறாரு. ராசியாதிபதிக்கு இப்போ குரு பார்வை கிடைச்சது. அப்புறம் குருவுடைய கேந்திரத்தில் இருப்பார். அடுத்த கொஞ்ச நாளில் ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே வருவார். அப்போது உங்களுடைய நல்ல பணம் சம்பாதிக்கணும், நல்ல வேலையில் செட்டில் ஆகணும், கடமையெல்லாம் செய்யணுன்ற ஒரு நல்ல காலம் இப்போது தொடங்குகிறது. இந்த மாதத்திலே அது தொடங்குகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். நல்ல வழியில் நிறைய பொருள் ஈட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா அது உங்களுக்கு தெரிய வரும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் வீடு மாற்றம் செய்கிறது, வாகன மாற்றம் செய்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் பிளான் பண்ணலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பிறரை அனுசரித்து போக வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. தனுராசி அன்பர்களே, ஒன்பதாம் பாவத்தில் சந்திரன் கேதுடைய சேர்க்கை இருக்கிறது. ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகச்சிறந்த பலனை தரக்கூடியதாக இந்த நாள் இருக்கிறது. செய்யக்கூடிய பிரயாணங்கள் லாபகரமாக நடக்கும். பிரயாண நோக்கமானது நிறைவேறும். நண்பர்களால் உதவி கிடைக்கிறது, நல்ல விஷயங்கள் நடக்கிறது, அப்படிப்பட்ட பலனானது இருக்கிறது. குரு இன்றைய நாளில் எட்டாம் இடத்திற்கு வரப்போகிறாரு. அதனாலையும் கூட உங்களுக்கு நல்லது தான். மறைமுகமாக நன்மைகள் வந்து சேரும். உங்களுடைய வேலை அதிகரித்து பலன் அதிகரிக்கும். நிறைய டிராவல் பண்ணி பலன் பெறக்கூடியதாக இருக்கும். நிறைய பொருள் ஈட்டி பிள்ளைகளை நல்ல நிலைக்கு ஆளாக்கக்கூடியதாக இருக்கும். இப்படியான பலன்லாம் இன்றைய நாளில் இன்றிலிருந்து எதிர்பார்க்கலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். பூராட நட்சத்திர அன்பர்கள் பிறருக்காக தியாகம் பண்ணுறது, விட்டு கொடுக்கறது, செலவு பண்ணுறது, இப்படியான விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். பெரியவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாக முடியும். உயர் அதிகாரி இடத்துல நல்ல பெயரை எடுக்க முடியும். நல்ல குரு கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது.
மகர ராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்றிரவு பத்தே கால் மணி அளவு வரைக்கும் அஷ்டமத்தில் இருக்க போகிறார். சந்திராஷ்டமம் இருக்கிறது. சந்திரன் கேதுடைய சேர்க்கை எட்டில் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. ஏதாவது குழப்பம் வந்தால் கூட அப்படியே விட்டுடணும். ரொம்ப யோசித்து ஏதாவது ஒரு முடிவெல்லாம் எடுத்துடக்கூடாது. அதாவது வேலையை விட்டுடலாமா, பிஸ்னஸை வந்து ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்ற விஷயங்கள்லாம் இப்போது நீங்கள் திங்க் பண்ணவே கூடாது. வழக்கமான பணிகளை செய்யுங்க. அதை செய்யும் போதும் கூட சரியாக செய்ய முடியாத நிலை இருந்தால் கொஞ்ச நேரம் பிரேக் எடுங்க, உங்களை ஆசுவாசப்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வேலை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேசாமல் இருங்க. இதெல்லாம் நீங்கள் இன்றைய நாளை கடைபிடிச்சா போதுமானது. சந்திராஷ்டமம் மட்டும் கிடையாது, அஷ்டமத்தில் சந்திரன் கேதுடைய சேர்க்கை இருக்கு இல்லையா, அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல ஒரு ஆலோசனை எடுத்துக்கொள்வது நல்லது. பெரியவர்களுடைய கண்காணிப்பில் அவர்கள் வந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கவனிக்கிறார்கள்னு சொன்னால் இதெல்லாம் நல்லது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு இன்றைய நாளில் எளிமையாக இருக்கிறது நல்லது. ஆடம்பரம், அதிக செலவு, கடன் வாங்குறது இதை பற்றி சிந்திக்காமல் இருக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கோபதாபத்திற்கு ஆட்படக்கூடாது. இன்றைய நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு பொறுமையாக, எளிமையாக, நிதானமாக இருக்கணும். மௌனமாக இருக்கிறது நல்லது. கும்பராசி அன்பர்களே, திருமண சம்பந்தமான விஷயங்களில் தடைகளோ குழப்பமோ பிரச்சனையோ இருந்தால் அதெல்லாம் சரியாக போகிறது. ஏழாம் இடத்துல கேது இருக்கார். ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது அவரோடு இன்றைக்கு சந்திரன் போய் சேருகிறார். அந்த சந்திரனுக்கு சுக்கிரன் மற்றும் சூரியன் சாரம் கிடைக்கிறது. அதனால் ரெண்டு பேர் கணவன் மனைவி, ஒருத்தருக்கு வந்து சரியாக நடக்கலை, ஒருத்தர் மேலே தான் தப்பு இருக்குன்னா இன்னொருத்தரால் அதை புரிஞ்சிக்க முடியும். அவங்க அதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் காத்திருக்கலான்ற ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்படியாக இன்றைய நாளில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய யோக பலனை பெறுகிறீர்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு விட்டு கொடுத்து பக்குவமாக போக முற்படணும். அப்போ இந்த நாள் இனிமையான நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இன்றைய நாளில் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு தற்காலிகமான ஒரு பயிற்சி அதிசார கதியில் மாறப்போகிறார். இந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் இன்றைய நாளில் சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கார். இரவு ஏழாம் இடத்திற்கு போக போகிறார். அதனால் நீங்கள் விரும்பியபடி படிக்கிறது, விரும்பியபடி வேலை அமையிறது, விரும்பியபடி வாழ்க்கை அமையிறது, இதற்கான அம்சங்கள்லாம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக தெளிவாக இருக்க முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்து கடுமையாக உழைக்க முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும், நல்ல அனுபவங்களை பெற முடியும்.
இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சிவராத்திரி விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.